அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்தது சிலப்பதிகாரத்தில் நமக்கு பாடப்பகுதியாக இருக்கிற வேநீர் காதையினுடைய பொருளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தென்றலினுடைய வருகை. திருவேங்கட பெருமாள் எழுந்தருளி உள்ள வேங்கட மலையும் தெற்கில் குமரி கடலையும் எல்லையாக பெற்றது தமிழ்நாடு. குளிர்ந்த நீர்வளம் செறிந்த இந்த நல்ல தமிழகத்தில் மாட மாளிகைகள் நிறைந்த ஊரான மதுரை, பெருமையில் சிறந்த ஊரான உறையூர், ஆரவாரம் நிறைந்த நகரான வஞ்சி மாநகர், ஒலிக்கின்ற கடல் துறையை உடைய பூம்புகார் என்னும் நான்கு பெரிய நகரங்களில் ஆட்சி செய்தவன் புகழும் சிறப்புடைய மன்மதன் ஆவான். அவனுக்கு மகிழ்ச்சி தரும் துணையாக விளங்குவது இனிய இளவேனில். அந்த இளவேனில் புகார் நகருக்கு வந்துவிட்ட செய்தியை வளத்தில் நிறைந்த பொதிகை மலையில் அகத்தியர் பெற்றெடுத்த தென்றல் என்னும் தூது வந்து உரைத்தது போல தென்றலை இளவேனில் பருவத்தை உடைய வருகையை இளங்கோவடிகள் அழகாக வர்ணிக்கின்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலா முற்றத்தில் மாதவி. அதாவது மலர்கள் இதழ் விரிக்கின்ற காணற் சோலையிலே கடல் விளையாட்டை பார்த்து களித்த பொழுது கோபத்தால் கோவலன் பிரிந்து சென்றிட தனியாக இல்லம் புகுந்தாள் கரிய மலர் போன்ற நீண்ட கண்களையுடைய மாதவி. பின் இளவேனில் வருகை விரும்பி வானுற உயர்ந்த மேல்நிலை மாடத்தின் ஒரு புறம் இருந்த இளவேனில் காலத்திற்குரிய இடமான நிலாமுற்றத்திற்கு சென்றாள். பெருமையும் சிறப்பும் பொருந்திய அணிகலன்கள் அணிந்திருந்தவள் மாதவி. அவள் தென்கடல் முத்தும் பொதிகை மலை சந்தனமும் அக்காலத்தில் எப்பொழுதும் செலுத்தப்படும் காணிக்கைகளுள் என தனது மார்பில் குங்கும குழம்பு பூசிய இடத்திலே குற்றமற்ற சிறப்பினை உடைய அந்த பொருள்களை தன் நெஞ்சில் வாழும் காதலனுக்கு காணிக்கையாக செலுத்தினாள். அதன் பின் 9 வகையான நிலையிலுள்ள முதன்மையான பத்மாசன நிலையில் அமர்ந்து கரங்கள் குலைத்திடாத மார்பினை உடைய யாழை தன் கையில் வாங்கி முதலில் மதுர கீதம் பாட எண்ணிய மயங்கி தன்னை அறியாமல் சோக கீதம் பாடத் தொடங்கினான். கடிதம் எழுத நினைத்தல். இப்படி அளந்தோடு இசை நூலோர் வகுத்த மரபு தவறாமல் ஐந்தாம் நரம்பான இலியனை குரலாய் நிறுத்தி 7 நரம்புகளில் வாசித்தாள். அதாவது இந்த இடத்துல எப்படின்னா தன்னுடைய பாடலுக்கும் அந்த இசைக்கும் சம்பந்தமே இல்லாமல் பாட நினைத்தது ஒன்று, ஆனால் அவ பாடிக்கொண்டிருப்பது வேறாக இந்த இடத்துல இளங்கோவடிகள் வர்ணிச்சிருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ ஏன் கடிதம் எழுதுறான் அப்படின்னா தன்னை விட்டு சென்ற கோவலன் மீண்டும் தன்னிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிக்கிறான். அந்த பிரிவினுடைய துயரத்தை தாங்க முடியாத மாதவி. மணம் பொருந்திய மலர் அம்புகளிலே பெரிய நிலத்தை வென்று ஒப்பற்ற செங்கோல் செலுத்தி ஆள்பவன் மன்மதன். அவன் ஆணையால் வருந்தி ஒரு திசை மட்டுமின்றி உலகெங்கும் தொழுது வணங்க வேண்டிய அவனது அழைப்பின் அறைகூவல் கடிதம் ஒன்றின் வாயிலாக கோவலனுக்கு அனுப்ப நினைத்தாள் மாதவி. அவ என்ன அதில் பாடி இருக்கா, என்ன விஷயத்த கோவலனுக்கு சொல்ல போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் அவள் தேர்ந்தெடுத்த அந்த மடல் எழுதுவதற்கு எந்த விதமான விஷயத்தை அவள் தேர்ந்தெடுக்கிறா அப்படின்னா, சண்பகம், குறுக்கத்தி, பச்சிலை, பித்திகை, வெண்மையான மல்லிகை, மெல்லிதழ், செங்கழுநீர் ஆகிய நறுமண மலர்களுடன் மாறுபட்ட மணமுடைய தாழம் பூவையும் வைத்து தொடுக்கப்பட்ட மாலையை மாதவி கழுத்தில் அணிந்திருந்தாள். அந்த மாலையின் நடுவே தொடுக்கப்பட்டிருந்த முதிர்ந்த தாளம்பூவினுடைய அதாவது முத்திய ஒரு இலையை, வெண்மையான இதழிலே ஒரு இலையை ஆராய்ந்து தேர்ந்தெடுத்தாள். எடுத்த இலையை தாள் என கொண்டு அதன் அருகில் இருந்த பித்திகை மலரின் கொழுத்த அரும்பொன்றை எழுத்தாணி என கையால் ஏந்தி அதனை செம்பஞ்சு குழம்பில் தோய்த்து கடிதம் எழுதத் தொடங்கினாள். அந்த கடிதத்தில் அவ என்ன எழுதியிருப்பான் அப்படிங்கிறதும், உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் அவர்கள் மனம் விரும்பும் துணையோடு சேர்ந்து வைக்கின்ற இந்த இளவேனில் இளவரசன் மன்மதன் வந்தான். அவன் அரசானை போல் எதனையும் நெறிப்பட செய்பவன் அல்ல. அந்தி பொழுதாகிய வேளையில் அவனுக்கு துணையாய் யானையின் அரிய பிடரி ஏறி திங்கள் செல்வேனும் வானிலே வந்து தோன்றினான். அவனும் நடுநிலைமை உடையவன் அல்ல என்பது போல இளவேனில் என்பது எல்லாருக்கும் இன்பத்தை தருவது, இந்த இடத்தில் இவளுக்கு மட்டும் துன்பத்தை விதைத்து விட்டானோ அப்படிங்கிற மாதிரி இவள் துன்ப நிலையில் இருந்தாள். தான் எழுதிய கடிதத்தை மடலில் வசந்த மாலையிடம் தூதும் மலர் மாலை போன்ற இக்கடிதத்தில் நான் எழுதியுள்ள பொருள் அனைத்தும் கோவலனுக்கு புரியுமாறு அளித்து அவரை என்னிடம் அழைத்து வருவாயாக என ஆணையிடுறார். மாதவி கொடுத்த மாலையை வாங்கி குருதி கரை படைந்த வேல்முனை போன்ற செவ்வரி படர்ந்த நீண்ட கண்களை உடைய வசந்த மாலை புகாரின் குலக்கடை வீதியில் இருந்த கோவலனை கண்டு அந்த கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறான். அந்த கடிதத்தில் என்ன செய்தி இருக்குது அப்படிங்கிறத அவ கொடுக்குறான். கோவலன் வாங்க மறுக்கின்றான். நன்றி, வணக்கம்.